இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை பொய்கின்ற பொழுது பணி பாதிக்கிறது விவசாயி தொழிலாளிகள் பாதிக்கிறாங்க நீண்ட கால பிரச்சனை தீர்வு காண வேண்டும் அதற்காக நான் முதலமைச்சர் பாரத சந்தித்து இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்கின்ற விதமாக தமிழ்நாட்டு விவசாய கோரிக்கை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கை கோதாவரி காவிரி இணைப்பு செயல்படுத்துங்கள் கோதாவரி காவிரி இணைப்பு பெரிய திட்டம் பெரிய விவசாயிகளுக்கு குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட பட்டத்தில் நாம் நெற்பயில் நடவு செய்யலாம் அதையும் கொண்ட அரசாங்கம் செயல்படுத்தல ஏன்னா அவர்கள் தேர்தல் அறிக்கை திமுக தேர்தல் அறிக்கையில் அவர்கள் சொல்லவில்லை அதனால் அவர்கள் அதற்கு முயற்சி எடுக்கல ஆனால் திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது அதற்காக கடுமையான முயற்சி எடுத்தோம் அது செயல்பாட்டுக்கு வருகின்ற காலகட்டத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது திராவிட முன்னேற்ற வந்த பிறகு கிடப்புல போட்டாங்க இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா விவசாயிகள் காலையில ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருக்கும் போது சொன்னாரு எங்களுக்கு முழுமையா தண்ணி கிடைக்கல வாரத்துக்கு ஒரு நாள் தான் இந்த மக்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்க சொன்னார் அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்து தான் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் முயற்சி எடுத்தோம் ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு கிடப்பொழி போட்டு விட்டார்கள்